மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே செயல்படுவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு திட்டங்களை மக்களிடம் சென்று சேர்ப்பதில் பாலமாக இருப்பது அரசு ஊழியர்கள்தான். ஆனால் அரசு ஊழியர்கள் மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தையே தொடர வேண்டும் அப்படின்னு நீண்ட நாட்களாக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் திமுக அரசு ஆட்சி அமைத்து 4 ஆண்டுகள் முடிந்தும் இன்னும் பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றாததால் நிறைய போராட்டங்களும் நடந்துகிட்ருக்கு. இதற்காக குழு ஒன்று அமைச்சிருந்தாங்க. அந்த குழு மீண்டும் பழைய பென்ஷன் திட்டம் குறித்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க இந்த மாதம்தான் கடைசி டேட் ஆகும். ஸோ இந்த குழு ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கு. நேற்று கடைசி கூட்டம் நடைபெற்றிருக்கு. ஸோ இதனால் இந்த மாத இறுதிக்குள்ளேயே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு பழைய பென்ஷன் திட்டம் மீண்டும் தொடரப்படுமா அப்படிங்கிறதுக்கான முடிவு கிடைச்சிரும்.